சாய் டிவோட்டீஸ், பாபாவோட பிளஸ்ஸிங்கால் இன்னைக்கு Day1 of 5 விளக்கு பூஜை நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. பாபா எப்படி இருக்காருன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் ஏற்றிருந்தேன். பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு ஃபஸ்ட்டு டே அப்படின்றதால அவருக்கு பிடிச்ச ரவா கேசரி பண்ணியிருந்தேன். அண்ட் then பாபாவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அப்புறம் இன்றைக்கி ஒரு பழம் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வாழைப்பழம் வந்து வச்சுருந்தேன். ஸோ அண்ட் then பாபாவுக்கு வந்து பூ மாலை மாதிரி போட்டு அண்ட் then வந்து விளக்குக்கு நடுவில் குட்டி குட்டியாக பூ மாதிரி வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப மனசுக்கே நிறைவாக இருந்தது. நான் பார்த்திங்கன்னா அஷ்டோத்தரம் வந்து டிவியில் நல்லா சவுண்டாக வச்சுட்டேன், ஃபோன் கனெக்ட் பண்ணிவிட்டு. அண்ட் then என் வாயிலேருந்து வந்த ஒரே வார்த்தை ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பூஜை முடிக்கிற வரைக்கும் நான் இது தான் சொன்னேன். இதுக்கு நடுவில் பாபாவுக்கு ஆரத்தியில் அவரோட ஃபேஸை பாருங்களேன். ஐயோ பாபா, அவங்கள நான் என்னன்னு தான் சொல்கிறது, எவ்வளோ ஒரு பிரகாசமான முகம். இந்த ஆரத்தி எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பாபாவோட சாங்ஸ் எல்லாம் நான் பாடினேன். அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த பூஜை பண்ணும்போது பாபா கிட்ட வேண்டுதல் வைக்கிறதே மறந்து அவரோட அந்த பிரகாச முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னை நானே மறந்துட்டேன்னு நிறைய பேர் அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இன்றைக்கி எனக்கு நடந்துச்சு. நான் வந்து மறந்துட்டு அப்படியே அவரை பார்த்துட்ருக்கேன் அந்த ஒளியில். நீங்களுமே இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாள் கிழமெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, மறுநாளே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தேவை, நம்பிக்கை. நம்ம வேண்டுதல் நிறைவேறுது நிறைவேறல அது ரெண்டாவது, நம்பிக்கை மட்டும் வைங்க, மிச்சதெல்லாம் பாபா பார்த்துப்பாரு.